இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க,
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
நல்லா இருக்கீங்களா? இது எந்த மாசம்? அக்டோபர் மாசம். அக்டோபர் மாசம்னா நமக்கு ஞாபகத்துக்கு எது வருங்க? அக்டோபர் மாசம்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது என்ன தெரியுங்களா? ஜெபமாலை மாதம். என்ன மாதம்? ஜெபமாலை. குடும்பமா ஜெபமாலை எல்லாம் பண்றீங்களா வீட்டில்? குடும்பமா டிவி பார்ப்பீங்க, குடும்பமா சாப்பிடுவீங்க, குடும்பமா டூர் போவீங்க, குடும்பமா ஜெபமாலை சொல்றீங்களா? உங்க தலைமுறையெல்லாம் ஆசீர்வாதமா இருக்கு, குடும்ப ஜெபமாலை பண்ணுங்கம்மா. நான் அப்படி கார்ல வரும்போது மற்ற கார்கள் வரும். அப்பொழுதெல்லாம் முன்னால ஜெபமாலை தொங்க போட்டிருப்பாங்க சில கார்ல, என் கார்லையும் தொங்க போட்டிருப்பேன். அப்போ எனக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல கத்தோலிக்க குடும்பம் பயணமாகிறது. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை சமாதானமா பத்திரமா பாதுகாத்துக்கொள்ளு. ஒரு சின்ன ஜெபம். இந்த ஜெபமாலையை பார்த்த உடனே எனக்கு ஒரு சந்தோஷம். ஒரு நல்ல கத்தோலிக்க குடும்பம் சமாதானமாக பயணிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஜெபமாலை அழகுக்காக ஆடம்பரத்துக்காகலாம் இல்லை, அது நம்ம அனுபவம், நம்முடைய அனுபவம், அவ்வளவுதான். அப்படி என்றால் இந்த ஜெபமாலையை ஜெபிக்கிறது, நீங்க இந்த திருத்தலத்துக்கு வந்தா கூட ஜெபமாலை ரொம்ப முக்கியம். மாதா அதை பார்ப்பாங்க. எல்லாம் லேட்டாக தான் வர்றீங்க, பயணம் தூரத்துலேருந்து வர்றீங்க, நல்லதுதான் எனக்கு தெரியுது. ஆனாலும் அந்த ஜெபமாலையை மட்டும் விட்டுறாதுங்க, ஜெபமாலையை மட்டும் விட்டுறாதுங்க. ஒருவேளை இங்கே வரலன்னா வேன்ல கார்ல அந்த ஜெபமாலையை சொல்லி முடிச்சிருங்க. ஏன் தெரியுமா அன்பார்ந்தவர்களே, ஜெபமாலை ஜெபிப்பது ஏதோ மாதா பக்தின்னு நினைக்க கூடாது. மாதா பக்தர்கள் தான் ஜெபமாலை சொல்லுவாங்க. நெவர் நெவர் இல்லை. முழுக்க முழுக்க இயேசுவின் வாழ்வை தியானிப்பது ஜெபமாலை. அது மட்டுமல்ல, பரிசுத்தாவியானவர் உங்க கூடால ஜெபிக்கிறாரு. ஜெபமாலை ஜெபிக்கும் போது மாதாவும் உங்க கூடால இருந்து ஜெபிக்கிறாங்க. அதான் விஷயம். ஜெபமாலை ஜெபிச்சுட்டா மாதா கூடால இருந்து ஜெபிப்பாங்க. அதான் விஷயம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஜெபமாலை இந்த திருவிவிலியத்தினுடைய சுருக்கம், அவ்வளவுதான். குட்டி பைபிள். ஜெபமாலை என்னது? ஒரு குட்டி பைபிள். என்ன ஃபாதர் இப்படி சொல்றீங்கன்னு கேட்கலாம். அதான் உண்மை. இயேசுவின் வாழ்வை தியானிக்கிறது தான் ஜெபமாலை. உதாரணமா நான் எப்படி ஜெபமாலை சொல்லுவேன் அப்படிங்கிறத நீங்க எப்படி புரிஞ்சுக்கிடுங்க. இப்படிதான் ஜெபிக்கணும். ஜெபமாலை ஜெபிக்கிற பொழுது முதல்ல என்னது? இது என்னது சொல்லுங்க? இது என்னது?
தெரியலையா கண்ணுக்கு? கண்ணாடி போடுங்க. இது என்னது? சிலுவை. அப்போ ஜெபமாலையில முதல்ல என்ன செய்யணும்? ஜெபமாலையை முத்தம் செய்கிறோம், சிலுவையை முத்தம் செய்கிறோம், சிலுவையை முத்தம் செய்கிறோம். எனக்காக இயேசு சிலுவையில மரித்தாரு, அதற்கு நன்றி. ஜெபமாலை தொடக்கம். இந்த மீட்புக்காக நன்றி. அந்த முத்தத்தில் அவ்வளவு அர்த்தம் இருக்குது. இந்த சிலுவையில தானே ஆண்டவர் அலகை அழித்தார். இந்த சிலுவையில தானே நோய்களை குணமாக்கினாரு, நோயை சுமந்துகிட்டாரு. இந்த சிலுவையில தானே சாபத்தை எடுத்துக்கிட்டாரு. இந்த சிலுவை தானே என்னுடைய வெற்றியின் சின்னம். அதான் ஜெபமாலையில் இந்த ஒரு சிலுவை எடுத்து ஒரு முத்தம் செய்யறதுல இவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்குது. அடுத்தால் என்ன செய்வோம்? தந்தை, மகன், தூயாவி, மூவர் கடவுளை மகிமைப்படுத்துறோம். விளையாட்டுன்னு நினைக்க கூடாது ஜெபமாலைய. மூவர் கடவுளை புகழ்ந்து மகிமைப்படுத்துகிறோம். அடுத்தால விசுவாச பிரமாணத்தை சொல்றோம். விசுவாச பிரமாணம் ரோமர் 10:10, இயேசு ஆண்டவர் என்று நாவால் அறிக்கையிட்டாலே ஆசீர்வாதம். அப்போ தந்தையை நம்புகிறேன், மகன் இயேசுவை நம்புகிறேன், தூய ஆவியாரை நம்புகிறேன், கத்தோலிக்க திருச்சபையை நம்புகிறேன், உயிர்த்தெழுதலை நம்புகிறேன், புனிதர்களுடைய கூட்டுறவை நம்புகிறேன். இதெல்லாம் அறிக்கையிடுவது தவறா? இதெல்லாம் ஆசீர்வாதம். அப்ப நம்பிக்கை அறிக்கையை சொல்றோம். ஜெபமாலையில மொத்தம் எத்தனை மணி இருக்குது? யாராவது ஜெபமாலையில மொத்தம் எத்தனை மணி? எத்தனை தடவை மணியை உருட்டிருப்பிய, ஆனா எத்தனை மணி இருக்குன்னு தெரியுமா? பெரிய மணி எத்தனை? 6 இல்லையா? இந்த பெரிய மணி 6 எதை சொல்றது தெரியுமா? ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க கற்றுத்தந்த ஜெபத்தை சொல்றோம். இந்த உலகத்துல அதை விட பெஸ்ட் பிரேயர் கிடையாதுங்க. The ideal prayer, the model prayer. இயேசுவே இப்படிதான் ஜெபிக்கணும்னு கற்றுத்தந்த பிரேயர். அதை எத்தனை தடவை சொல்றோம்? 6 தடவை. ஒரு ஜெபமாலையில 6 தடவை சொல்றோம். முதல்ல ஜெபமாலையை தொடங்குறதுக்கு முன்னால தந்தை மகன் உறவு. கடவுளை அப்பாண்டு கூப்பிடுறோம். கடவுளை எப்படி கூப்பிடுறோம்? அப்பாண்டு கூப்பிடுறோம். விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, அதான் முதல்ல பெரிய மணி எடுத்துக்கிட்டு. அப்போ நமக்கும் கடவுளுக்குள்ள உறவுல கனெக்ட் ஆகிறோம், கனெக்ட் ஆகிறோம். பாத்தீங்களா? இறைவனை புகழ்றோம், தந்தையை புகழ்றோம், அவரது இறையரசு நம்மில வளரணும்னு ஜெபிக்கிறோம். ஒரு ஜெபமாலையில அவர் திருவுளத்தை அறியவும் அதை நிறைவேற்றவும் ஆற்றலை கேட்கிறோம். நமக்கு அன்றாட தேவை உணவு, உறைவிடம், உடை.
உறவுல மன்னித்து வாழ்வதற்கான ஆற்றல், இதெல்லாம் கேட்கிறோம். 6 தடவை ஒரு ஜெபமாலையில பெரிய மணியை வச்சு இப்படி ஜெபிக்கிறோம். 20 நிமிஷ ஜெபத்துல 6 தடவை அந்த கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை சொல்றோம். இதுவரையில பிரச்சனை இல்லை, இதுவரையில பிரச்சனை இல்லை. ஒரு சிலருக்கும் பிரிவினை சபையார்களுக்கும் இனிதான் பிரச்சனை. அருள் நிறைந்த மரியே வாழ்க. இது ஏதோ கத்தோலிக்க கிறிஸ்தவம் புதுசா கண்டுபிடிச்சதுன்னு நினைக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, அத்தனையும் விவிலிய வார்த்தை, அத்தனையும் ஒரு விவிலிய வார்த்தை. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்ட. எல்லாம் விவிலிய வசனம், எல்லாம் விவிலியத்தில் உள்ளது, ஆண்டவர் சொன்னது இறைவார்த்தை. இந்த பாருங்க, நான் தருவை குளத்துல பங்கு தந்தையா இருந்தேன். தருவை குளத்துல பங்கு சாமியா இருக்கும்போது வீடு சந்திக்கும் போது அப்படியே வந்துகிட்டு இருந்தேன் இந்த சுனாமி காலனியில. அதுவரை உட்கார்ந்திருந்த அம்மா நான் வர்றேன்ட்டு தெரிஞ்சதும் ஓடி போய் கதவை பூட்டிக்கிட்டாங்க. நான் என்னதான் வரவேற்க ஓடுறாங்கன்னு பார்த்தா கதவை பூட்டிக்கிட்டாங்க. நான் கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறேங்க, அந்த அம்மா திறக்க மாட்டேங்கிறாங்க. நான் விடுவேனா? நான் கொஞ்சம் உடும்பு பிடி, சரி ஒரு வழியை பார்த்துருவேன். தட்டிக்கிட்டே இருக்க. அந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியும். ஃபாதர், நாங்க பெந்தகோஸ்து சபை, அந்த சபையை தான் பார்க்கணும், நிம்மதியில தர. அப்போ இவர் என்னடா இப்படி திறக்கிற தட்டிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லி மெதுவா திறந்தா கையை உள்ள கொடுத்துட்டேன். என்னமோ கையை வைக்க முடியுமா? பிறகு நானே ஃபோர்ஸா தள்ளி போய் உள்ள உட்காந்துட்டேன். அப்போ நீங்க பூர்வீகமாகவே பெந்தகோஸ்தாமான்னு கேட்டேன். இல்லை ஃபாதர், நாங்கள் ஆர்சி 6 வருஷத்துக்கு முன்னால சபைக்கு போயிட்டேன்னாங்க. எதுக்கு சபைக்கு போனீங்க? ஃபாதர், இந்த கத்தோலிக்கர்கள்லாம் அருள் இருந்த மாதிரி வாழ்க்கைன்னு சொல்றது எனக்கு பிடிக்கல, இந்த சோமால பிடிக்கல. அப்படியா? எதுக்கு பிடிக்கல? ஃபாதர், இது என்ன ஃபாதர், எந்த நூற்றாண்டுல இந்த சோமால பக்தி கத்தோலிக்க திருச்சபைக்குள்ள வந்ததோ அதுதான் மோசம். அம்மா நான் சொன்னேன், இந்த மாதிரி செபமால பக்தி, இந்த மாதா பக்தி இருக்குல்ல, அது இயேசுநாதர் பிறக்கிறதுக்கு முன்னாலே மாதா பக்தி இருக்குன்னே. ஆச்சரியப்பட்டு, இயேசுநாதர் பிறக்கிறதுக்கு முன்னால மாதா பக்தி இருக்கா? ஆமாமா இருக்குதே. எப்படி? இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாலே கபிரியேல் தூதர் அருள் இருந்த மரியே வாழ்கன்னு சொல்லிட்டாங்களே.
மாதா பக்தியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டாங்களே, அவங்க தானே தொடங்கி வச்சது. அந்த அம்மா ஒரு மாதிரி என்ன பார்க்க தொடங்கினா, சாமி இதில் உட்காருங்கன்னாங்க. அந்தால நான் வந்து அடுத்தாப்புல கேட்டாங்க, ஆனாலும் இந்த பக்தியை தொடங்கின புனிதர்கள் பாப்பரசரே எனக்கு பிடிக்காது அப்படின்னாரு. ஏம்மா அப்படின்னு. அம்மா, எந்த புனிதரோ எந்த பாப்பரசரோ இந்த ஜெபத்தை சொல்லல, இதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே, அருள் நிறைந்த மரியே வாழ்க இன்ட்ரடியூஸ் பண்ணதே பிதா. கடவுளா? கடவுள்மா. லூக்காஸ் 1ஆம் அதிகாரம் 28 வாசித்து பாருங்க. இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாலே அருள் நிறைந்த மரியே வாழ்க. இந்த பைபிள்ல எத்தனை பேர ஆண்டவர் பேசியிருப்பாரு, கூப்பிட்டிருப்பாரு. யாரையாவது பார்த்து வாழ்கன்னு வாழ்த்தினாராமா? சொல்லு, யாரையாவது வாழ்த்தினாரா? இந்த பாருங்க, அபிரகாம கூப்பிட்டாரு, அருள் நிறைந்த அபிரகாமே வாழ்க சொன்னாரா? இல்ல. மோசேயை கூப்பிட்டாரு, அருள் நிறைந்த மோசேயே வாழ்க சொன்னாரா? இல்ல. சாமுவேலை கூப்பிட்டாரு, அருள் நிறைந்த சாமுவேலே வாழ்க. அல்லது யாரையாவது அப்படி கூப்பிட்டாரா? இல்ல, இல்ல. ஏன் இதே ஆண்டவர் கபிரியேல் தூதரை 6 மாசத்துக்கு முன்னால சக்கேயு வீட்டுக்கு அனுப்புனாரு. எலிசபெத் சக்கேயு வீட்டுல அருள் நிறைந்த சக்கேயுவே வாழ்கன்னாரா? இல்ல. ஒரே ஒரு பெண், ஒரே ஒரு பெண் ஆண்டவரால் வாழ்க என்று வாழ்த்தியது யார? அன்னை மரியாள மட்டும்தான். அன்பார்ந்தவர்களே, இது பிதாவின் அநாதி திட்டம். கடவுள் விரும்புகிறார். அதனாலதான் மாதாவை தூய ஆவியால நிரம்பி சொல்லுவாங்க, இது முதல் எல்லா தலைமுறையும் என்னை பேருடையார் என போற்றுமே. நம்மளதான் சொன்னாங்க, நம்மளதான் சொன்னாங்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று வாழ்த்துமே. பரிசுத்தாவியானவர் ஏவி சொல்றாங்க. அப்படி என்றால் மரியாவுக்கு கடவுள் முதன்மை இடம் கொடுக்கிறார். ஏன் முதன்மை இடம் கொடுத்தாரு? ஏன் முதன்மை இடம் கொடுத்தாரு? இங்க தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. தொடக்க நூல் 3:15 ஆதாம் ஏவாள் பாவம் செய்யறாங்க, இன்னும் ஒருத்தரும் பூமியில பிறக்கல, காயின் ஆபேல் யாரும் பிறக்கல. ஆனால் ஆதாம் ஏவாள் பாவம் செய்ததும் கடவுள் முதலாவது தன் மைண்ட்ல யார நினைச்சாருங்க? யார நினைச்சாரு? ஆதாம் ஏவாள் பாவம் செய்தாச்சு, இனி கோடி கோடியா பிறக்க போறாங்க எல்லாரும். ஆனா கடவுள் யார நினைச்சாங்க? யார?
யார? ஒரு பெண்ணை நினைவு கூறுகிறார். தொடக்க நூல் 3:15 சாத்தான பார்த்து சொல்றாரு, முதலாவது வாக்குறுதி அதான் மெய்டன் காஸ்பல், புரோட்டோ காஸ்பல். முதலாவது வாக்குறுதி. இந்த பைபிள்ல 7000 வாக்குறுதி இருக்கு. முதல் வாக்குறுதி யாரை குறித்து? மாதாவை குறித்து. மாதாவை குறித்து முதல் வாக்குறுதி. சாத்தானை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? உனக்கும் பெண்ணுக்கும், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை நசுக்கும். அவள் வித்து, அவள் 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 மரியா, மரியாவின் வித்து ஜீசஸ். கைதட்டுவோம், கைதட்டுவோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். மரியாவின் வித்து இயேசு தலையை நசுக்கும். முதலாவது வாக்குறுதி யாருக்கு? யாருக்கு? யாரை குறித்து? மரியாவை குறித்து. அதனாலதான் முடியாது என்று இருந்த சூழல்ல யார் வழியாக முதல் புதுமையை செய்கிறாரு? அது தற்செயலா நடக்கல. கானா ஒரு முதல் புதுமை, அது கடவுளின் அநாதி திட்டம், காட்ஸ் பிளான். முதல் புதுமையை 30 வருஷம் பார்த்த அந்த இயேசுவினுடைய தாய் வழியாக தான் நடக்கணும். கடவுளுடைய திட்டம். அன்பார்ந்தவர்களே, அந்த தாயை தேடி நீங்க வந்திருக்கிறீங்க. அந்த தாயை தேடி நீங்க வந்திருக்கீங்க. இப்போ அந்த தாய் வழியாக அந்த ஆசீரை பெறணும். அதனால எல்லாரும் எல்லாரும் இந்த ஜெபமாலையை பக்தியோட சொல்லுங்க. அது ஒரு விவிலிய குட்டி விவிலியம், அது அத்தனையும் இறை வார்த்தைகள். எனவே இந்த நாள்ல ஆண்டவற்றை மன்றாடுவோம். இதில் ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. எத்தனை தேவ ரகசியம்? 4. சந்தோஷ மறை உண்மை, இயேசு என் மீட்புக்காக பிறந்தார். 5 வகையில தியானிக்கிறோம். துக்க தேவரகசியம் 5 வகையில இயேசு எனக்காக பாடுபட்டார். மகிமை தேவரகசியம், இயேசு எனக்காக உயிர்த்தெழுந்தாரு, உயிரோட இருக்கிறாரு. நான்காவது, இந்த நற்கருணையில இருக்காரு. இந்த நற்கருணை ஏற்படுத்தி எனக்காக இருக்கிறார். இதுல 5 தேவ ரகசியத்துல 5 மறை உண்மைகளை தியானிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, முழுக்க முழுக்க திருவிவிலியம் தான் ஜெபமாலை. எனவே ஜெபமாலை தானே அப்படின்னு விட்டுறாங்க. பக்தியோடு ஜெபமாலை சொல்லுங்க. எப்படி சொல்லணும்? அன்னைக்கு ஒரு ஊருக்கு போயிருந்தேன். ஜெபமாலை நடக்குது, பெரிய ஜெபமாலை பவனி. ஒரு அம்மா பெரிய பேட்ஜ் எல்லாம் குத்திக்கிட்டு அந்த வரிசையெல்லாம் பார்த்துக்கிட்டு, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. எடி போடிங்க முன்ன.
பாருங்க, அச்சிஷ்ட மரியே சர்வேசனுடைய மாதாவே பாவிகளா இருக்கு, குமரிங்க நடக்கிற நடைய பாரு, அருள் நிறைந்த மரியே. இதெல்லாம் ஜெபம். இப்படி ஜெபிக்காதுங்க. ஆண்டவருடைய வசனத்தை தியானிச்சு ஜெபியுங்க, மாதாவோடு ஜெபியுங்க, ஆசீர்வாதத்தை அள்ளிட்டு போங்க. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.